ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தாங்கள் இந்த பட்டியலில் இருக்க விருப்பமில்லை என்று ஒவ்வொரு குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருந்திருக்கிறது. நான் சொன்னதை போல சீனிவாசம் பிள்ளை பேசியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பேராசிரியர் பே தங்கராசு என்பவர் இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து பேசியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக செந்தில் மல்லர் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார். ஏன் ஒரு கையெழுத்தில் இந்த பட்டியலை விட்டு நீக்கிவிட முடியாதா? ஏன் உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்களுடைய கோரிக்கை உங்களுக்கு புரியவில்லை? ஒவ்வொரு சாதியினரும் நான் 2 கோடி சமுதாயம் நாங்கள் இருக்கிறோம், 1.5 கோடி சமுதாயம் இருக்கிறோம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்துச்சுன்னா உங்க கூட்டு தெரிஞ்சு போகும்ல, நீ எவ்வளவு சதவீதம் பேர் இருக்குன்னு தெரிஞ்சிடும்ல. எங்களுக்கு தனித்த இடஒதுக்கீடு வேண்டும், விகிதாச்சார அடிப்படையில் தனித்த இடஒதுக்கீடை இந்த அரசு வழங்க வேண்டும். ஒரு தனி மனிதன் மாண்போடு வாழ்வதற்குத்தான் மனித உரிமை சட்டங்கள் இருக்கின்றது. மனித உரிமை சட்டங்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஒரு சமுதாயமே இந்த எஸ்சி பட்டியல் எனக்கு மாண்பு குறைவை தருகிறது என்று சொன்ன பிறகும் இந்த பட்டியலை தொடர்ச்சியாக நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களை நாங்கள் என்னவென்று சொல்வது? ஏன் இவர்கள் இப்படி கூப்பாடு போடுகிறார்கள்? ஏன் இந்த பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்று இவர்கள் குரல் கொடுக்கிறார்கள் என்று என்றைக்காவது சிந்தித்ததுண்டா? ஆனால் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டு நான் பேசுகிறேன் என்று கட்சிகள் வரிந்து கட்டு இன்னைக்கு இலவச ஓட்டுக்களை அறுவடை செய்வதற்கு வரிந்து கட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் ஒரு கையெழுத்தில் இந்த பட்டியலை விட்டு நீக்கிவிட முடியாதா? ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றதே, ஒரே நாள்ல நீங்க வந்து அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணீங்களா இல்லையா? ஏன் உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்களுடைய கோரிக்கை உங்களுக்கு புரியவில்லை? ஏன் குரல் கொடுக்கவில்லை? ஏன் கேட்கவில்லை உங்களுக்கு இந்த குரல்கள் என்று பார்க்கின்ற போது அது பல்வேறு பிரச்சனைகளோடு இந்த பட்டியல் அடங்கி இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற அந்த விளக்கத்தை சொல்லுவதற்குத்தான் இந்த பொதுக்கூட்டத்தை நாம் அரங்கேற்றிருக்கிறோம். பல்வேறு காலகட்டங்களில் இந்த கோரிக்கைகள் வந்து கொண்டே இருந்திருக்கின்றது. நான் சொன்னதை போல சீனிவாசம் பிள்ளை பேசியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பேராசிரியர் பே தங்கராசு என்பவர் இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து பேசியிருக்கிறார், புத்தகம் எழுதியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக செந்தில் மள்ளர் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார். இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தாங்கள் இந்த பட்டியலில் இருக்க விருப்பமில்லை என்று ஒவ்வொரு குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருந்திருக்கிறது. அதைத்தான் இந்த வரலாறுகளை நாம் பார்க்கின்ற போது நாம் இப்படித்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவேதான் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற இந்த குரல் காலத்திற்கு தகுந்தாற் போல மாற்றம் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த விளக்க பொதுக்கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையில் நாமும் சில இந்த பட்டியல் வெளியேற்றம் சார்ந்த கோரிக்கைகளை நாம் வைத்திருக்கிறோம். அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு இன்றைக்கு தமிழக அரசு ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறது. இன்னும் கூடிய விரைவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும். அப்பொழுது தெரியும் இவர்கள் இந்த எத்தனை சாதிகள் எத்தனை சதவீதம் இருக்கிறது என்று அப்பொழுது உண்மையெல்லாம் தெரிந்துவிடும். ஒவ்வொரு சாதியினரும் நான் 2 கோடி சமுதாயம் நாங்கள் இருக்கிறோம், 1.5 கோடி சமுதாயம் இருக்கிறோம். இங்கே வாழுகின்ற நம்மை வீழ்த்தி படையெடுத்து நம்மை வீழ்த்தி வாழுகின்ற பிற மொழியாளர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் 40% மேல் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு அவர்கள்தான் தமிழக அரசியலில் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தொடர்ச்சியாக ஒரு மைனாரிட்டி சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் பிரச்சனையே தொடக்கம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்துச்சுன்னா உங்க கூட்டு தெரிஞ்சு போகும்ல, நீ எவ்வளவு சதவீதம் பேர் இருக்குன்னு தெரிஞ்சிடும்ல. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வழங்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், எஸ்சி பட்டியல் அப்படிங்கிறது ஒரு 76 சாதிகளை உள்ளடக்கிய ஒரு பட்டியல். இந்த 76 சாதிகளை உள்ளடக்கிய பட்டியலில் 17% இடஒதுக்கீடு ஒட்டுமொத்த பட்டியல்களுக்கும். அதில் 3% இடஒதுக்கீடு அருந்ததி சமுதாயத்திற்கு உள் இடஒதுக்கீடாக இருக்கிறது. இதே பிரச்சனை தான். ஒரு ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு இடஒதுக்கீட்டில் 3% தனி இடஒதுக்கீடு கொடுத்தால், உள் இடஒதுக்கீடு கொடுத்தால் மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? அதற்காகத்தான் இதற்கு ஒரு தீர்வு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாம் கேட்கின்றோம். எங்களுக்கு தனித்த இடஒதுக்கீடு வேண்டும். விகிதாச்சார அடிப்படையில் தனித்த இடஒதுக்கீடை இந்த அரசு வழங்க வேண்டும். அப்பொழுதுதானே நாம எவ்வளவு இடஒதுக்கீடை பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தெரியும். இன்றைக்கு இடஒதுக்கீடுகளை பயன்படுத்துவது யார்? தேவேந்திர குல வேளாளர்களா? இல்லை. இந்த 76 சாதி இருக்குங்க இந்த பட்டியல்ல. பேரே புரியல, என்னென்னமோ பேர் வருது. நீங்களும் இந்த கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. அந்த பேருக்கு கொண்ட சாதிகள்லாம் இது உண்மையிலே இருக்கிறார்களா இல்லையா என்று கூட தெரியவில்லை. அப்படி ஒரு பட்டியலை வைத்துக் கொண்டு நம்மை குழப்புகிறார்கள், இடஒதுக்கீடை வேறு மாதிரியாக திசை திருப்புகிறார்கள். ஆகவேதான் தனித்த இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நாம் வைக்கின்றோம். விகிதாச்சார அடிப்படையில் தனித்த இடஒதுக்கீடு, தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பட்டியலில் இருந்து வெளியேற்றி தமிழ்நாட்டின் பூர்வ குடிமக்களாக அறிவி. இதுதான் இதற்கு ஒரே தீர்வாக இருக்கும். தமிழ்நாட்டின் பூர்வக்குடி மக்கள், இந்த தமிழ்நாட்டின் தமிழ் மொழிக்கு சொந்தக்காரர்கள், மருத நிலத்து மக்கள், நாகரிகத்தை தோற்றுவித்த மக்கள் என்று வரலாற்றை திரும்பி பார்த்தீங்க என்று சொன்னால் அதில் மள்ளர் என்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் வரலாறு மட்டும்தான் மிஞ்சும். அதன் பின்தான் எல்லாரும். ஆக அப்படிப்பட்ட மக்களை தமிழ்நாட்டின் பூர்வ குடிமக்களாக அறிவிக்க வேண்டும். தமிழ் மொழியை கண்டுபிடித்தவர்கள், தமிழ் மொழியை முதன் முதலில் பேசியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். தமிழ் மொழியை கண்டுபிடித்தவர்கள். தமிழ் மொழியில் இருந்துதான் அத்தனை மொழியும் பிரிந்தது என்று நம்முடைய தேவநேய பாவாணர் அவர்கள் சொல்லுகிறார், ஆய்வு செய்து நிரூபித்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த தமிழ் மொழியை கண்டுபிடித்தவர்கள், தமிழ் மொழியை முதல் முதலில் பேசியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற இருமாப்போடு சொல்லுகிறேன். இந்த பட்டியலில் இருந்து எங்களை வெளியேற்றி பூர்வக்குடி மக்களாக, தமிழ்நாட்டின் பூர்வக்குடி மக்களாக அறிவிக்க வேண்டும் இந்த தமிழக அரசு. என்ன குடிமொழி போகுது உங்களுக்கு? தொடர்ச்சியாக இந்த குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கிறதே. நீங்கள் அரசியல் செய்வதற்கு நாங்கள் தான் கிடைத்தோமா? நீங்கள் விளையாட்டு காட்டுவதற்கு நாங்கள் தான் கிடைத்தோமா? இது தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படும் என்பதை இந்த தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இப்பொழுது இந்த பட்டியல் வெளியேற்றம் பேசுகிறவர்கள் இந்த SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குதுங்க. இந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது. அந்த சட்டம் நமக்கு எந்த பலனும் இல்லை, அந்த சட்டத்தால் ஒரு பயனும் இல்லை என்கின்ற அந்த விஷயத்தை வலியுறுத்தி இந்த சட்டத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஒரு கோமாளித்தனமான பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்டம் என்பது பூர்வ குடிமக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம். SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பதை பூர்வ குடிகளின் பாதுகாப்பு சட்டமாக மாற்ற வேண்டும், பெயர் மாற்ற வேண்டும். அது போதும். சாதாரண சட்டமும் தான் இந்த காவல்துறையும் அரசும் பயன்படுத்த மாட்டேங்குது. அப்ப அந்த சட்டத்தை விட்டே போயிருவோமா? ஒரு மனிதனை எப்படி கைது செய்ய வேண்டும் என்கின்ற வரையறை இருக்கிறது. ஒரு காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அவரை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற வரமுறை இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. அதை எந்த காவல் நிலையத்தையாவது பின்பற்றுகிறார்களா? அப்ப நம்ம அந்த சட்டத்தை விட்டே போயிருவோமா? சட்டம் என்பது தேவை. சட்டத்தை நடைமுறைப்படுத்த போராட வேண்டுமே தவிர சட்டத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்வது அது வேறு எங்கு இருந்தோ வரக்கூடிய குரலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறதே தவிர அது நமக்கு பெரிய இழப்பாக மாறிவிடும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு பல்வேறு படுகொலைகள் தமிழகத்தில். ஏன் நேற்று பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் வீட்டு முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் சமூக விரோதிகளால். எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு துணிச்சல் வெட்டி படுகொலை செய்வதற்கு. தமிழக அரசினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த பட்டியல் சமுதாயத்திற்கு எதிராக மட்டுமே பல்வேறு படுகொலைகள். நான் ஏன் பட்டியல் சமுதாயம் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு அப்படி கொண்டு போய் நிறுத்தி விட்டார்கள். தீபக் பாண்டியன் உங்களுக்கெல்லாம் தெரியும், பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார் சமூக விரோதிகளால். எண்ணற்ற படுகொலைகள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக மட்டுமே. இது ஆம்ஸ்ட்ராங் என்பவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு வழக்கறிஞரும் கூட. அதே போல முத்துமனோ சிறைச்சாலைக்குள்ளே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி எண்ணற்ற படுகொலைகள். ஏன் இந்த வடக்கு புதூர் முருகன் அவர்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டார் என்பது எல்லோரும் அந்த தந்தி தொலைக்காட்சியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா இல்லையா? ஆனால் அப்படி வெட்ட வெளிச்சமாக தெரிந்தும் கூட இன்றைக்கு பத்திரிகை செய்தியை பாருங்கள் சகோதரர்களே, உறவுகளே.
தன்னால், அதாவது இயற்கை மரணம் என்று வாய் கூசாமல் புழுகுகின்ற வேலைதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சகோதர சகோதரிகளை எப்படியெல்லாம் படுகொலை செய்துவிட்டு இந்த அரசு நாடகமாடிக்கொண்டிருக்கிறது. சட்டம் இருக்கிறது, ஆனால் சட்டமெல்லாம் என்னுடைய மயத்துக்கு சமம் என்று சொல்லி இந்த அரசுகளும் அதிகாரிகளும் அதிகார வர்க்கங்களும் நமக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறது. இதை நாம் உணர்ந்து கொண்டும் சட்டம் வேண்டாம் மயிறு வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. சட்டத்தை வலிமையாக்க வேண்டும். சட்டம் மட்டும்தான் நமக்கு தீர்வு. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக போராட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அழித்து விடுவார்கள். அவர்களை நம்மை ஒடுக்குவதற்கு அவர்கள் சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். தீபக் பாண்டியனுடைய அவர் படுகொலையை நடந்துவிட்டது. அவருடைய இறுதி ஊர்வலம் நடக்கிறது. எங்க இறுதி ஊர்வலத்துல ஒரு எல்லாரும் கலந்து கொள்வது, அதாவது சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, நல்ல நிகழ்ச்சிக்கு போகாட்டிலும் ஒரு துன்ப நிகழ்ச்சிக்கு நம்ம கலந்துக்கிறணும் அப்படின்னு தமிழர்களுடைய பண்பாடு. அப்படிப்பட்ட துன்பத்தை பேரணியாக கலந்து கொண்டு அமைதியான முறையிலே பங்கேற்றவர்கள் மீது இந்த தமிழக அரசு அவர்களுக்கு வழக்கு போட்டு வாகனங்களை பறிமுதல் செய்து இளைஞர்களை கைது செய்து அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற சமுதாய தலைமைகள் மீது வழக்கு தொடர்ந்து எங்கும் இல்லாத ஒடுக்குமுறை இது. எங்கும் இல்லாத ஒடுக்குமுறை, எந்த சமுதாயத்திற்கும் இல்லாத ஒடுக்குமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சமுதாயத்திற்கு இப்படியான வழக்குகளை போட்டிருக்கிறார்கள் சொல்லுங்கள்? திட்டமிட்டு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எங்கெல்லாம் எழுச்சி வருகிறதோ அங்கெல்லாம் அடக்குமுறைகளை கையாளக்கூடிய ஒரு நிலைதான் இந்த அரசு, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, இருக்கிறது. நாம் இந்த நேரத்தில் தான் சட்டத்தை விட்டும் வெளியேற வேண்டும் என்று சொல்வது நம்மை அழித்தொழிப்பதற்கான திட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தை வலிமையாக்க வேண்டும். சட்டம் மட்டும்தான் நம்மளை பாதுகாக்கும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போராட வேண்டும், அவ்வளவுதான். சட்டமே வேணான்ட்டு ஒதுங்கி போனோம்னா நம்ம தனியாக அரசு நடத்தும் போது அதை செய்யலாம். தேவேந்திர குல வேளாளர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எனக்கு சட்டம் வேண்டாம், ஒரு மயிறு வேண்டான்ட்டு போவோம். நம்முடைய ஆட்சி தெளிவான ஆட்சியாக இருக்கும், தமிழர்கள் ஆட்சியாக இருக்கும். இவர்கள் ஆட்சி பேயாட்சி, கொடுங்கோல் ஆட்சி, இது இப்படித்தான் இருக்கும். இந்த ஆட்சியில நம்ம ஜனநாயக வழிப்படி சட்டத்தை நடைமுறைப்படுத்து என்றுதான் நாம் சொல்ல முடியும். அதுக்கு மேல சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா அதிகாரத்தையும் குவிமயமாக வைத்திருக்கிறார்கள்.
நம்மை பல்வேறு வழிகளிலே ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படி தொடர்ச்சியாக இந்த படுகொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இந்த படுகொலை வழக்கறிஞர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட பல வழக்கறிஞர்கள் இந்த துன்பியல் சம்பவத்திலே பலியாகி இருக்கிறார்கள். ஆகவேதான் நாம் இன்று ஒரு கோரிக்கையை நாம் இந்த நேரத்தில் வைக்க வேண்டியிருக்கிறது. வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும். வழக்கறிஞர்களை பாதுகாப்பதற்கு சட்டத்தை இயற்றி அவர்களை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு வழக்கறிஞர்கள் தானே பல்வேறு நிலைகளிலே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தீபக் பாண்டியன் பேரணியிலே பங்கேற்றவர்களை யார் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? வழக்கறிஞர் தானே. அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் வழக்கறிஞர்களை பாதுகாப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். இந்த சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தேவேந்திர சேனா இயக்கத்தின் சார்பாக நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த வடக்கு புதூர் முருகன் அவர்கள் படுகொலை, அந்த படுகொலையை கூட மறைத்து இன்றைக்கு பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. ஏற்கனவே அறிவித்த ஹைகோர்ட்டுக்கு போய் ஒரு உத்தரவை பெற்ற அந்த உத்தரவுக்கு இடைக்காலை தடை விதித்திருக்கிறார்கள். அவருக்கு SC/ST வழக்குப்படி நஷ்ட ஈடு கொடுக்கக்கூடாது, அதை நிறுத்தி வைக்க வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட முருகனுடைய மனைவி மீனா அவர்களுக்கு அரசு வேலை வழங்கக்கூடாது என்று இந்த அயோக்கியர்கள் மேல்முறையீட்டுக்கு போய் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? புரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு நிலைகளிலே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை ஒடுக்குவதற்கு இவர்கள் எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஒற்றுமை மட்டும்தான் இவர்களை ஓட ஓட விரட்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில்தான் தேவேந்திரர் சேனா இயக்கம் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற அந்த தலைப்பிலே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக நாம் ஒன்றை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர் ஆட்சி மலரும் வரையில் இவர்கள் நம்மை ஒடுக்குவார்கள். அப்படியானால் தமிழர் ஆட்சி மலர்வதற்கு நாம் உறுதியேற்க வேண்டும். இந்த திராவிட கட்சிகளை இந்த தமிழக மண்ணை விட்டு அகற்ற வேண்டும். அதற்கு நாம் உறுதியேற்க வேண்டும். எந்த வடிவத்திலாவது இவர்கள் நம்மை ஒடுக்குவதற்கு தயாராக இருப்பார்கள். நம்மவர்களும் அந்த திராவிட கட்சிகளுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இன்றைக்கு மாவட்ட செயலாளர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் எத்தனை பதவி திராவிட கட்சிகளிலே, திராவிட இயக்கங்களிலே வகித்தாலும் நீங்கள் அடிமைகள் தான். இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படித்தான் உங்களை வழிநடத்துகிறார்கள். இந்த பரமக்குடியில உங்களுக்கெல்லாம் தெரியும், காதர் பாட்ஷா என்பவர் எப்படி கையை தட்டி விட்டாரு அங்கு உள்ள நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆக திராவிட இயக்கங்களில் பயணிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர்கள் மாவட்ட செயலராக இருந்தாலும் சரி, இந்த சமுதாய நலனை அக்கறை கொண்டு நீங்கள் பேசினால் அடுத்த கணமே உங்களுடைய அந்த பதவியை விட்டு தூக்கி விடுவாங்க. இதுதான் நடக்கு. அவர்களுக்கு நீங்கள் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். அந்த நிலையில் தான் நாம் என்ன சொல்லுகிறோம்? தமிழர் ஆட்சி மலர வேண்டும் என்று சொல்லுகிறோம். எப்படியா தமிழர் ஆட்சி மலரும்? இன்றைக்கு திராவிட இயக்கங்களும் அதற்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியில் இருந்தது. திராவிட கட்சிகளை கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் ஆச்சு, அகற்றவே முடியலை. ஆனால் மீண்டும் மீண்டும் நமக்கு தமிழர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். சாதிய மோதல்களை உருவாக்குவதே இவர்கள்தான். அதை நாம் வரலாற்று பூர்வமாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். சாதி பிரச்சனைகளை தூண்டிவிட்டே இவர்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி தமிழ் மன்னர்களை இவர்கள் வீழ்த்தி தமிழர் ஆட்சியை முறியடித்து தமிழ் மன்னர்களை தோற்கடித்து இவர்கள் பாளையப்பட்டுகளாக இந்த சாதிய உள் முரண்பாடுகளை வைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்களோ, அதே நிலையத்தான் இந்த திராவிட கட்சிகள் இந்த ஆட்சியிலும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டும் அந்த கட்சியிலே நம்ம பயணித்து இந்த மக்களுக்கு மீண்டும் மீண்டும் துரோகத்தை இழைத்துக் கொண்டிருந்த இந்த வேலையை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்மவர்களே. ஆகவே நாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்று சொன்னால், திராவிட கட்சிகளை விட்டு தமிழர்களே வெளியேற வேண்டும். திராவிட கட்சிகளை விட்டு தமிழர்கள் வெளியேறினால் மட்டும்தான் தமிழர்களுக்கு உண்மையான ஆட்சி அதிகாரத்தை நாம் கொடுக்க முடியும். தமிழர்களுடைய ஆட்சி முறை எப்படிப்பட்ட ஆட்சி முறை என்பது உங்களுக்கு தெரியுமா? சங்க இலக்கியங்களிலே மிகப்பெரிய அளவிலே தமிழர்களுடைய ஆட்சியை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வகையிலே தமிழர்களுடைய அந்த போர் கூட ஒரு வரைமுறை இருக்கிறது. தமிழர்களுடைய போர் வரைமுறை என்பது ஒரு வெளிப்படையான ஒரு அணுகுமுறையை கொண்டது. இன அழிப்பு தமிழர்களுடைய போர் வரைமுறை கிடையாது. நேருக்கு நேராக மோதுவதுதான் தமிழர்களுடைய போர் வரைமுறை. அதை இன்று வரை தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும்தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாடா ஒண்டிக்கு ஒண்டி என்று சொல்லக்கூடிய தைரியம் உள்ளவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா வாடா போட்டு பார்ப்போம், வா வண்டி கொண்டி வா என்று சொல்லக்கூடிய அந்த வல்லமை யார்கிட்ட இருக்குது? தேவேந்திர குல வேளாளர்கிட்ட தான் இருக்குது. அந்த போர் மரபு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திட்ட தான் இருக்குது என்பதை பின்னாடி நின்று அடிக்கிறவன் இல்லை தேவேந்திர குல வேளாளர்கள், நேருக்கு நேராக மோதுகிறது தான் உண்மையான தேவேந்திர குல வேளாளர்கள். அதை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் இந்த நேரத்திலே நாம் சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது.